J S A M Ministries வழங்கும் வேதமும் குறளும்.
இன்றைய வேதவசனம்: செவ்வையானவர்கள் பூமியிலே வாசம்பண்ணுவார்கள்; உத்தமர்கள் அதிலே தங்கியிருப்பார்கள். குறள் இப்படியாய் சொல்லுகிறது: குணநலம் சான்றோர் நலனே பிறநலம் எந்நலத்து உள்ளதூஉம் அன்று. இதனுடைய விளக்கம் என்னவெனில், நற்பண்பு ஒன்றே சான்றோர்க்கான அழகாகும், வேறு எந்த அழகும் அழகல்ல. வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: நீதிமான் தன் உத்தமத்திலே நடக்கிறான்; அவனுக்கு பிறகு அவன் பிள்ளைகளும் பாக்கியவான்களாயிருப்பார்கள். இன்னுமாய் சத்தியவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது. சிந்தனைக்கு: உன் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நீ உத்தமனாயிருக்க கடவாய். ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. நீர் எங்களுக்கு முன்மாதிரியாய் நற்பண்புகளோடும் அன்போடும் சான்றோராய் வாழ்ந்தது போல நாங்களும் நற்பண்புகளோடு வாழ்ந்து சான்றோர் என்று பெயரெடுக்க எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.